முதல்ல தமிழக இளைஞர்களுக்கு பாராட்டுக்கள். ஏன்னா பாஜக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய களத்தில் தமிழக இளைஞர்கள், குறிப்பாக வளரக்கூடிய அரசியல் பற்றி தெரியக்கூடிய இளைஞர்கள் வந்து கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு மத சாயம் பூசப்பட்ட ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டிருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு annamalai அவர்கள் ஒரு சர்ச்சுக்குள்ள மாலை போடுவதற்காக, அதாவது மாதாவினுடைய சிலைக்கு மாலை போடுவதற்காக தருமபுரி பக்கத்தில் பாப்பியாரப்பட்டின்னு நினைக்கிறேன் அந்த ஏரியாக்குள்ளே போயிருக்கிறார். அப்போது தடுத்து சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் அந்த கிராமத்து இளைஞர்கள். என்ன நடந்தது? யாராவது பாஜக தலைவரையே கேள்வி எழுப்பிட்டாங்களா? இப்படி பல சந்தேகங்கள் எழும்பியிருக்கலாம். ஆல்ரெடி எல்லாருமே வீடியோ போட்டாங்க, ரொம்ப டூ லேட், மன்னிக்கணும். வாங்க என்ன நடந்தது அப்படின்றத பற்றி பார்ப்போம். பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பயணத்தில் சுற்று சுற்று அதாவது சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு தமிழ்நாடு முழுமைக்கும். போன வருஷம் ஆரம்பிச்சது இந்த வருஷம் வரையும் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் பாஜக தலைவர் annamalai அவர்கள் மக்கள் அவர்களை வந்து பெரிய அளவில் நேசிக்கிறாங்க, பாஜகவை பெரிய அளவில் வரவேற்கிறாங்க அப்படிலாம் நிறைய புருடாக்கள் விட்டுக்கிட்டு இருந்த annamalai அவர்களுக்கு தருமபுரி மாவட்டத்தில் அந்த பாப்பியாரப்பட்டின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் இளைஞர்கள் சவுக்கு அடி கொடுக்காததான் குறை அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்களை வச்சு செய்கிறாங்க. ஏன்னா இதே பாஜக சார்ந்த இந்துக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் தான் இந்து, we are பிராமினர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் கருவறைக்குள்ள, கோயில் கருவறைக்குள்ள அவர்களை தவிர வேறு யாருமே போயிடக்கூடாது. ஏன் இதுக்கு சொல்ல வர அப்படின்னா, annamalai அவர்கள் இது யாருக்கு வேணால் பொது சொத்து தானே, யார் வேணால் போகலாமே அப்படின்ற கேள்வியை இதே தமிழர்கள், இதே தமிழ் மக்கள் அந்த கருவறைக்குள்ளே போகலைங்கும் போது, போகலைங்கிற உங்கள் ஆட்கள் அனுமதிக்கலையே, அப்போ ஏன் நீங்கள் வந்து இந்த கேள்வியை கேட்கல? ஏன் நாங்கள் கருவறைக்குள்ளே போகக்கூடாது? கோவிலுடைய கோவில்னா அதுக்கு பொதுவாக தானே, சாமி உங்ககிட்ட வந்து சொன்னிச்சா கருவறைக்குள்ளே இவன் தான் இருக்கணும், இவன்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னிச்சா அப்படின்ற கேள்வி annamalai ஏன் அங்கே கேட்கல? அப்படி மட்டும் இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுனுடைய அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை, நம்மளால் மறக்க முடியாத துயரமான சம்பவத்தை இந்த இடத்துல annamalai அவர்கள் சொல்றார். இதே ஒன்றரை லட்சம் அப்பாவி தமிழர்களை புல்டோசர் சேர்த்து கொன்னாங்களே, ஏன் நீங்கள் அப்போ அமைதியாக இருந்தீங்க? அவங்களும் தமிழர்கள் தானே, நம்மளோட தமிழர்கள், அப்போயே நீங்கள் அமைதி காத்தீங்க. இங்கே இந்த ஒரு இதுக்கு தான் நான் வீடியோவை எடுக்க ஆரம்பித்தேன், மாட்டிக்கிட்டீங்க வசமாக. அதே அந்த ஒன்றரை லட்சம் என்னுடைய அப்பாவி தமிழ் சொந்தங்களை கொன்றளித்த ராஜபக்சே, கொடுங்கோர ராஜபக்சேவினுடைய பக்கத்தில் அமர்ந்திருந்தது உங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன். அப்போ கேட்டிங்களா? அவர் வந்து ஒன்றரை லட்சம் அப்பாவி தமிழர்கள் கொன்னுட்டாரு, அவர் பக்கத்தில் உட்காருங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லை, உங்களுக்கு கூச்சமா இல்லை அப்படின்னு கேட்டிங்களா? ஏன் இப்போ எதோட எதங்க கனெக்ட் பண்ணுறீங்க? நான் நான் இறக்கவா பத்தாயிரம் பேர் நான் இறக்கவான்னா நீங்கள் என்ன ரவுடியா?
ஒரு போலீஸ் அதிகாரியாக கூட நடக்கலை, ஒரு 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 பாஜகவினுடைய ஒரு அரசியல் தலைவராக கூட நடக்கலை. ரெண்டும் இல்லாமல் ரவுடியா நான் ஒரு பத்தாயிரம் பேர் இறக்கி காட்டவா? இதே அந்த தீட்சிதர் கோயிலில் அது ஆலய நுழைவு போகிற பெரிய அளவில் நடந்தது. அந்த வரலாறுலாம் படிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, இந்த இந்த மாதிரி பாவிகள்கிட்ட மாட்டி எவ்வளோ சின்ன சின்ன பெண்ணமாக்கியிருப்பாங்கன்றது இப்போ தான் புரிய வருது. ஏன்னா இன்றைக்கி annamalai அவர்கள் ஒரு ஒரு சக மனுஷனாக வந்திருந்தார் அப்படின்னா அங்கே நுழைவு அந்த இதில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காரு. அந்த இளைஞர்கள் எழுப்பிய கேள்வி தான் என்னை வந்து இன்னும் வந்து கிளண்டெழுந்து செஞ்சது. என்ன அப்படின்னா, manipur இல் எங்கள் இனத்து மக்களை, அதாவது அவங்க ஒரு கிறிஸ்தவ ரீதியாக கொண்டு போகிறாங்க, அப்படி இருக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய இது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அனைவருமே நேசித்தார், யாராக இருந்தாலும் சரி அன்பால் பாராட்டுறோம் அன்பை பரப்போம்ன்றதான் அவருடைய தத்துவமே. ஒரு கணத்தை அறைந்தால் மறுகணத்தை காட்டுன்னு சொன்னவர் இயேசு கிறிஸ்து. ஏன்னா என்னை ஒருத்தன் அடிச்சுட்டான், நான் அவனை வெஞ்சன்ஸ் வச்சு பழி வாங்கணும்னு இல்லாமல் இன்னொரு கணத்தை காட்டுன்னு சொன்னவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் பிள்ளைகள் விஷயத்தில் பெரம்பெடுன்னு சொன்னவர் இயேசு கிறிஸ்து தான். ஒரு கணத்தில் அரைஞ்சால் மறுகணத்தை காட்டுன்னு சொன்னதும் இயேசு கிறிஸ்து தான். அன்பை மட்டுமே செய், அன்பை மட்டுமே செய், அன்பை மட்டும் பரப்புன்னு சொன்னதும் இயேசு கிறிஸ்து தான். இப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்காக உள்ள வர்றாங்க? ஏன் manipur விஷயத்தில் manipur இல் ஒரு ஒரு எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு பிரச்சனை நடந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அங்கே இரண்டு பெண்கள், மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை என்னால் பயன்படுத்த முடியும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே அவங்க சொல்கிறாங்க அது வந்து இரு மதத்துக்குமான பிரச்சனை இல்லை, இரு பிரிவினருக்கான, அதாவது சாதி ரீதியாக பிரச்சனை ஆயிடுச்சு. அடிச்சுக்கிட்டது மொய்தி இன்னொரு குக்கியினர் ரெண்டு மொய்தும் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் ஆலயத்தை இடிக்கிறாங்க. அவங்க அதான் கேட்குறாங்க, எதுக்கு எங்கள் தேவாலயங்களை இடித்து நீங்கள் அவங்கள தூண்டி விட்றீங்க, அவங்க ஏன் உங்கள் முதலமைச்சர் உங்கள் பிரதமர் போகலை, நீங்கள் ஏன் அங்கே போகலைன்ற பல காட்டமான பதில்களை annamalaiக்கு அந்த இளைஞர்கள் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப வெகுவாக பாராட்டணும். ஏன்னா நம்ம பாஜக அரசு கேள்வி ஒவ்வொரு இளைஞர் மத்தியிலும் இந்த மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டே இருக்கணும். இப்போதான் பாஜக அரசுக்கு நம்ம படுற தப்பு, மதத்தை வைத்து மத சாயம் பூசி அரசியல் செய்வது ரொம்ப ரொம்ப தப்புன்னு புரிய வரும் ஒரு நாளைக்கு. அதை தருமபுரியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. annamalaiக்கு ஒரு ஆட்டம் கண்டிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆட்டம் காட்டிய இளைஞர்கள் இவ்வளோ பெரிய விஷயமா இல்லை. ஆனால் ஒரு ஒரு கிறிஸ்து இயேசுக்குள் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ளே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாருக்குமே எந்தவித ரைட்ஸும் கிடையாதுன்றது நம்மளுக்கு தெளிவான உண்மை. அது annamalaiயா இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உள்ளே வரலாம், ப்ரேயர் பண்ணலாம், கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், பிரார்த்திக்கலாம். அதே நிலைமையே நீங்கள் ஏன் இந்து கோயிலில் மாற்ற மாட்டீங்க? சாதாரண ஆள் கூட உள்ளே வரலாம், கருவறைக்குள்ளே வரலாம், சாமியை தொட்டு கும்பிடலாம். அப்போ வந்து ஏன் நீங்கள் அனுமதிக்க மாட்டீங்க? எனக்கு பல பேருடைய கேள்வியாகவும் பல பேருடைய கோபமாகவும் இதுவாக தான் இருக்குன்றத இந்த ஒரு விஷயத்தில் நான் புரிஞ்சிக்க தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆக annamalai அவர்களை இப்படி இந்த இளைஞர்கள் செஞ்சிருப்பாங்க, வச்சு செய்வாங்க அப்படின்றத பற்றி annamalai அவர்கள் யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த ஈழ பிரச்சனையை ஒன்று சொன்னாருங்க. அன்னைக்கு ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை கொன்னது அப்பயே நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, அப்பவும் நம்ம தமிழர்கள் தானேன்னு சொன்ன இந்த கேட்ட annamalai ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல, பத்து வருஷம் ஆண்டு என்னென்னமோ கிழிச்சிட்டிங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பத்து வருஷத்தில் ஏன் அங்கே அந்த அந்த பதிமூணு ரத்து செய்யப்படலை?
ஏன் இன்னும் ஈழத்தமிழ் மக்களுக்கான அந்த அரசியல் தீர்வு கிடைக்கல? ஏன் இன்னும் தனிநாடு கோரியவருக்கு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அப்பேற்பட்ட போராட்டத்தை நடத்திய தலைவருக்கும் ஏன் இன்னொரு தடை போட்டிருக்கீங்க, நீக்கலை? இப்படி பல கேள்விகள் இருக்குது மிஸ்டர் annamalai அவர்களே. நீங்கள் ஆனால் இந்த கேள்விக்கும் பதில் சொல்லுவீங்களா அப்படின்னா இல்லை. உடனே மா மாற்றுக் கட்சி மேலே அந்த இதை கொண்டு போய் போட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக காரன மாதிரி பேசாத, ஏதோ ஒரு அந்த சகோதரர் ஒரு கேள்வி கேட்குறாரு annamalai கிட்ட. annamalai அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் திமுக காரன மாதிரி பேசாதீங்க, நீங்கள் தான் மாற்றி மாற்றி பேசுறீங்க. ஒரு ஆலயத்துக்குள்ளே உள்ளே வரலை அப்படின்னா அதுக்கு போய் ஈழ பிரச்சனை இழுக்கிறதா? ஈழத்துக்கு பிரச்சனைக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? முதல்ல ஈழ பிரச்சனைக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள்? ஈழத்துக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை, என்ன தொடர்பு? ஈழத்துக்காக நீங்கள் வக்காலத்து வாங்குனீங்களா? ஈழத்துக்காக நீங்கள் இது பண்ணீங்களா? எதுவுமே பண்ணலைங்க பட்சத்தில் ஏன் இந்த அளவுக்கு உங்களுக்கு மத சாயம் பூசுறீங்கன்றது எனக்கு புரியலை. ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி பேச தவறலை. ஆனால் ஈழ பிரச்சனைக்கும் இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்தவ தேவாலயங்குள்ள நுழைவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு முதல்ல சொல்லுங்கள். அவருடைய கேள்வி நியாயம் தானே. Manipur இல் இப்படி தேவாலயங்களை இழுக்கிறீங்க, அங்கே இருக்கக்கூடிய பெண்களை நிர்வாணமாக்கி இழுத்துட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பிரதமர் போகலை பார்க்கலன்றதான் கோபமாகவே இருக்க தவிர, ஈழ மக்களை கொன்னது ராஜபக்சேன்ற கொன்னு கொலைக்காரன், அவன் பக்கத்தில் உங்களுடைய சீஃப் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ நீங்களோ போய் பார்த்துட்டு வரீங்க, கை குலுக்குறீங்க. இதில் நீங்கள் பண்ணும்போது கேள்வி கேட்குற மக்கள் மத்தியில் ஏன் ஈழத்தை பற்றி பேசணும், ஈழத்தை பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டுறீங்க அப்படின்ற கேள்வியை முன்வைக்க annamalai அவர்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாதுன்றதான் இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழர்களினுடைய அந்த இளைஞர், இப்போது இளைஞருடைய சக்தி தான் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இன்னைக்கு ஒட்டுமொத்த அந்த இளைஞர்களுமே மிகப்பெரிய அளவில் வெடித்து எழும்பணும். அப்போ தான் annamalai போன்ற ஆட்களை விட பிஜேபி போன்ற ஆட்கள் மதத்தை மட்டுமே கடவுளை மட்டுமே முன்னிறுத்தி வைத்து ச அரசியல் செய்யக்கூடிய அத்தனை ஆட்களும் பின்னோக்கி பிரமுதுகிட்டு ஓட வைக்கணுன்றது இந்த வீடியோவில் நான் தெரிஞ்சு உங்களுக்கு தெரியப்படுத்தும்னு நினைக்கிறேன். நான் முத முதல்ல இன்னைக்கு நம்மளுடைய இளைஞர்கள் annamalai அவர்களை, அதாவது பாஜகவினுடைய annamalai அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது அந்த விஷயம் நியூஸை படிக்கும்போது ரொம்ப பெரிய, அதான் இன்றைக்கி நேரம் எட்டு மணி ஆயிடுச்சு, சரி இனிமேலும் போட்டால் ஓடாதுன்றதை விட போட்டே ஆகணும், நம்மளுடைய கருத்தும் இதில் இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு முயற்சினா என்னால் நேரில் annamalai கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் வீடியோ வாயிலாக நான் உங்கள் உங்களுடைய ஒருவனாக ஒரு கேள்வியை முன்வைக்கணும். நீங்கள் சாதாரண annamalaiயாக போயிருந்தா இன்றைக்கி தேவாலயங்குள்ளே நீங்கள் பல பிரச்சனைக்கு பிறகு பத்தாயிரம் பேரை கூட்டி வந்துடும், அப்படி பண்ணிடும் இப்படி பண்ணிடும் சொல்லி தான் உள்ளே போய் மாலையை போட முடிஞ்சுது. இதே சாதாரண annamalaiயாக இருந்து என்னை போல் ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தால் அங்கே எந்த ஒரு இதுவும் இருக்காது. பின்னாடி இந்த பாஜகன்ற ஒரு அந்த கட்சியினுடைய இதை தூக்கிட்டு போகிறீங்களா, அதுக்காக தான் அங்கே தடுத்து நிறுத்தினாங்க. அதை நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய வலியும் வேதனையும் உங்களுக்கும் புரிய வரும் என்று இந்த வீடியோவை உங்களுக்கு என்ன தோணுது? நம்ம annamalai அவர்களை தடுத்து நிறுத்தியது தவறு. நானே சொல்கிறேன், ஒரு தேவாலயங்குள்ள பொதுவான தேவாலயம், அது ஒன்றும் இந்து கோயில் கிடையாது. நீ இவன் தான் வரணும் இவன் தான் வரணும் கூடன்னு சொல்கிறதுக்கான ரைட்ஸ் யாருக்குமே கிடையாது. இஸ்லாம் கிறிஸ்தவம் எல்லாமே அனைவரையுமே ஒன்றாக சேர்க்கணும் ஒன்று சேரணும்னு சொல்லி தான் பாராட்டுது. ஸோ annamalai அவர்களை தடுத்து நிறுத்தி தவறு தான். ஆனால் அந்த இளைஞர்கள் கேட்ட கேள்வி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.